என் பயிற்சி, உணவு முறை எல்லாமே ரொ கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் ஐயா. ஒரு எ- எ- ரொம்ப மனசெல்லாம் அமைதியாயிருச்சு. நான் ரொம்ப தூக்கம் வராம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்ப அப்படியெல்லாம் இல்லை, நல்லா தூங்குறேன். நைட் ஆனா காலையிலயும் நல்லா சீக்கிரமே வந்து தானாவே முழிப்பு வந்துருது. டயர்ட்னஸ் சுத்தமா இல்லை. மனசுல ஒரு அமைதி வந்துருச்சு. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போகும், ரொம்ப வயிறு பிரச்சனை ஏதாவது இருந்துட்டே இருக்கும். இப்ப அதெல்லாம் எதுவுமே இல்லை. உணவு கட்டுப்பாடு தானா வந்துருச்சு. அஹ் சாப்பாடோட அளவுமே வந்து தானா குறைஞ்சிருச்சு. எதுவா இருந்தாலும் பொறுமையா நிதானமா முடிவெடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. முன்னாடிலாம் எது ஆனாலும் ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆயிடும் டக்குன்னு. இப்ப இப்ப அப்படியெல்லாம் இல்ல. ரொம்ப நிதானமா எதுனாலும் கொஞ்ச நேரம் பொறுமையா யோசிச்சு முடிவெடுக்கிறேன். எனக்கு உடல்நிலை சரியானதான் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு அவ்வளவு உடம்பு சரியில்லாம போகும். இப்ப அப்படியெல்லாம் இல்லாம உங்களோட அருளாலும் கடவுளோட அருளாலும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கேன் ஐயா.